இப்பொழுது மண்ணின் மைந்தர் எடப்பாடி சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இந்த நூறு ஏரி திட்டம், வறண்ட நூறு ஏரி திட்டத்திற்கு ஒரு நிரப்புவதற்கு ஒரு திட்டத்தை அறிவித்து ஐநூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இன்றைக்கு அறுபத்தி ரெண்டாவது ஏரி நிரம்பி இன்றைக்கு அறுபத்தி மூன்றாவது ஏரிக்கு தண்ணி வந்து இந்த பகுதி விவசாயம் நிறைந்த பகுதி. நம்முடைய விவசாயியினுடைய வாழ்வாதாரத்தை மனதில் கொண்டு இந்த நூறு ஏரி திட்டத்தை அறிவித்து இந்த கச்சுப்பள்ளி ஏரியானது ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பு கொண்ட இந்த ஏரி நிரம்பி இன்றைக்கு அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த ஏரி வறண்ட ஏரியாக இருந்தது. இப்பொழுது இந்த நூறேரி திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு அந்த நே ஏரி நிரம்பி இன்றைக்கு கலுங்கு வழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த பகுதி விவசாய மக்கள் இன்றைக்கு மக்க மகிழ்ச்சியோடு இந்த பகுதியில் இருக்கின்ற கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் விவசாயிகள் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெறுவார்கள். இந்த பகுதியினுடைய மக்கள், விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற மக்கள், நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த இந்த நூறேரி திட்டத்திலே இந்த விவசாயினுடைய வயிற்றிலே பால் வார்த்த எங்களுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதி அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு எங்களுடைய விவசாயி சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த பகுதி இன்னும் இன்னும் நூறு ஏரி திட்டத்தின் மூலமாக இன்னும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஏரிக்கு இன்னும் தண்ணி வர வேண்டி இருக்கின்றது. இந்த ஏரி நிரம்பின உடனேயே அடுத்தது கோரணம்பட்டி ஏரி, கோரணம்பட்டி ஏரி நடந்தது. அதிலே கச்சுப்பள்ளியில் ஐயம்பாளையம் ஏரி இப்போ தண்ணி பாவு இருக்கின்றது. அந்த பகுதி ஒவ்வொரு பகுதி மக்களும் இந்த தண்ணியை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியோடு இந்த வருஷம் வெள்ளாமை செய்கிறதுக்கு இப்போயே நெல் நாற்று விடுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த பகுதி விவசாயம் செழிப்பதற்கு நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த இந்த திட்டம் ஒரு பயனுள்ள திட்டமாக அமைந்திருக்கிறது என்பதை இந்த பகுதி விவசாய பெருமக்கள் நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கு மீண்டும் ஒரு முறை கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்ளு கொள்ளுகின்றோம்.
இந்த கோணாபுரம் ஒன்றியத்தில் வணக்கம் விவசாய நண்பர்களே. நாம் இங்கே இந்த பார்த்து கொண்டு இருக்கிற இடமானது எடப்பாடி பெரிய ஏரி. இந்த ஏரி வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரி முதல் முறையாக காவிரி உபரி நீரால் இந்த ஏரி நிரம்பியிருக்குது. மிகப்பெரிய இந்த ஏரி காவிரி உபரி நீரால் முதல் முறையாக நிரம்பியிருக்குது. இந்த நூறு ஏரி திட்டத்திலே வருகின்ற எம்காளிப்பட்டியை வழிகின்ற ஏரியினுடைய கடைசி ஏரி இந்த ஏரி எம்காளிப்பட்டி வழியாக வந்து சரபங்கா ஆற்று வழியாக வந்து, அதே போல் இந்த நூறு ஏரி திட்டத்திலே இது வரைக்கும் அறுபத்தி மூணு ஏரிகள் நிரம்பி இருக்கின்றன. கச்சுப்பள்ளி ஏரி இப்போ அறுபத்தி மூணாவது ஏரியா நிரம்பி இருக்குது. இந்த ஏரிகள் போக மீதி இருக்கின்ற அத்தனை ஏரிகளையும் வழித்த வாய்க்கால் வழித்தடங்களை பணிகள் முடித்தால் மீண்டும் இருக்கிற எல்லா ஏரிகளும் நிரம்பும். அதுக்கு அரசு உடனடியாக உதவி செய்ய வேண்டும். அந்த நம்ம பகுதியில் இருக்கிற நாங்களாம் எவ்வளோ சந்தோஷமாக அந்த மாதிரி பண்ணுறோமோ அதுபோல் அனைத்து பகுதியில் இருக்கிற ஏரிகளையும் நிரப்பத்துக்கான வாய்க்கால் பணிகளை முடிச்சு கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்கும் இருக்கிற அத்தனை ஏரிகளையும் இந்த ஏரிகளை போல இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய ஏரி இப்படி நிரம்பி இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ மனசு சந்தோஷமா இருக்குது. இந்த ஏரிகளை போல தமிழ்நாடு முழுக்கும் இருக்கின்ற அத்தனை ஏரிகளையும் நிரப்பி கொடுக்க வேண்டும் என காவேரி சரபங்கா உபரிநீர் விவசாய நலச்சங்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
பெரிய பெரியேரி கொரத்தியா கோயில் கலுங்கு அரை கிலோமீட்டர் இருக்குது. அது எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வழிஞ்சுன்னா எல்லாமே வலிக்கிட்டு விழுவுறாங்க, கை காலும் உடையுது. எப்படி போட்டாலும் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு கலுங்கு வழிஞ்சே இருக்குது. அது யாரும் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, சுத்தம் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஸ்கூல் பிள்ளைங்க போக முடியல.
சரி, அந்தாண்ட எவ்வளோ பேர் இருக்காங்க
ஸ்கூல்
அந்த பக்கம்
போக்குவரத்து,
ஸ்கூல் பிள்ளைங்க போக முடியல.
எப்படி போட்டிங்கனாலும் ஒரு
எத்தனை கிராமம் இருக்குது?
கொல்ல பேர் இருக்கிறாங்க.
நூறு வீடு இருக்கும்,
இல்லை, ஸ்கூல் பிள்ளைங்க போக முடியல.
நூறு ரோடு வெள்ளூத்து பெருமாள்
நூறு வீடு இருக்கும். ஸ்கூல்
நூறு வீட்டுக்கு மேலே இருக்குங்க.
கோயிலுக்கு
ஸ்கூல் போகிறதுக்கு
மெயின் மெயின்
போகிற வழி
பிள்ளைங்களை அனுப்ப முடியலைங்க அந்த பக்கம்.
ஆ மெயின் மெயின் அதுதான்.
இந்த பக்கம் வர்றதுக்கு சிரமமாக இருக்குது.
ம்
போன வருஷம்லாம் நிறைய பேர் விழுந்துட்டாங்க.
ம்
இப்போ ஆரம்பிச்சு தண்ணி வந்து இப்போ நாலு அஞ்சு நாள் ஆகுது.
ம்
இதுக்கு மேலே நான் ரெண்டே நாளையில் அதில் போக முடியாது.
வாசம்
ம்
கலுங்கு பாசம் பிடிச்சி போயிடுறேன் சொல்லு.
பாசம் பிடிச்சி போயிரு, கை மந்தத்துக்கு மேலே பாசம் பிடிச்சி போயிடுது.
தம்பி போகிற அப்படி போடுறாங்க.
நல்லா அப்படியே வளர்க்கும்.
இந்த அந்த பகுதியில் போகிற வழி
வலிக்குது, எல்லாம் வலிக்குது, போகவே முடியல.
நானே ஒரு தாண்டி விழுந்துருக்கிறேன்.
ம் ம்
எப்போ
அரசு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
அதனால் வந்து அரசு வந்து தக்க நடி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்குறேன்.
உங்கள் பேருங்க?
என் பேர் ராஜா.
இங்கே நம்ம எடப்பாடி பெரிய ஏரியினுடைய கலுங்கு வழி தான் அந்த காட்சி பார்க்கறதுக்காக வந்தோம். அதனுடைய அருகில் இருக்கின்ற அண்ணா ராஜா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து இந்த தண்ணி வந்து தொடர்ந்து நான் இப்போ கலுங்கு சாஞ்சிட்டு இருக்குது, தொடர்ந்து நாலு ஐந்து மாதம் ஆறு மாதம் கூட தொடர்ந்து கலுங்கு சாயுது. நாங்கள் இதன் வழியாக வந்து அந்தாண்ட ஒரு நூற்றம்பது இரநூறு குடும்பம் வசிச்சுட்டு இருக்கிறோம். இந்த குடும்பங்களெல்லாம் இந்த வழியாக தான் நாங்கள் பயணம் போக ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ ஒரு ஹாஸ்பிட்டலு அது எமர்ஜென்சி டெய்லி போக்குவரத்து எல்லாமே இதில் தான் நாங்கள் போகிறோம். அதனால் இந்த கலுங்கு வழியில் போகும்போது எல்லாம் த தண்ணி போய் போய் எல்லாம் பாசம் பிடிச்சி வலிக்கிட்டு விழுவுற சூழ்நிலையாக இருக்குது. வண்டியில் போனாலும் நடந்து போனாலும் கீழே விழுவுற சூழ்நிலையாக இருக்குது.
ஸ்கூல் பிள்ளைங்க ஸ்கூல்
அதனால் வந்து இந்த கலுங்கு இருக்கின்ற இந்த அரக்க அதாவது பெரிய ஏரியினுடைய இந்த கலுங்கு சாகின்ற அந்த பகுதியில் வந்து எங்களுக்கு வந்து அதை ஒரு போ போக்குவரத்து வழித்தடத்துக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணும்னு கேட்குறாரு. நாங்கள் எங்களுடைய கருத்தை நாங்கள் சொல்கிறது வந்து ஒரு மேம்பாலம் மாதிரி அதை போடலாம். இந்த கலுங்கு கரையிலிருந்து அந்த கலுங்கு முடிகிற வரைக்குமான ஒரு மேம்பாலம் மேலே போய் ஜனங்களும் பார்க்கலாம் ஒரு வேடிக்கையாக. இது இத்த இவ்வளோ பெரிய ஏரி இருக்கின்ற இந்த பெரிய ஏரியை சுற்றுலாத்தலமாக பண்ணலாம். இந்த சுற்றுலாத்தலத்துக்கு வர ஜனங்களும் அந்த க ஒரு பாலத்தின் மேலே மேம்பாலத்தின் மேலே இப்போ ஜனங்கள்லாம் பார்த்து சுற்றி நின்று பார்த்துக்கலாம், வேடிக்கை பார்க்கலாம், போக்குவரத்துக்காகவும் உதவும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை தமிழ்நாடு அரசும் பொதுப்பணித்துறையும் கவனத்தில் கொண்டு அந்த பகுதியில் இருக்கிற ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பேருக்கு மேற்பட்ட அந்த குடும்பங்களுக்காகவும் அந்த பள்ளி குழந்தைங்களுடைய படிப்புக்காகவும் உதவி செய்ய மேம்பாலம் அமைத்து கொடுக்க வேண்டும் என காவேரி சரபங்கா உபரிநீர் விவசாய சங்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அதே போல் வெள்ளூர் பெருமாள் கோயில், அந்த கோயிலுக்கு போகிற வழியும் இந்த வழி, அந்த வழித்தடத்தில் நிறைய பேர் இப்போ அந்த புரட்டாசி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் அதில் போவாங்க. அதனுடைய வழித்தடமாகவும் இருக்குது. அதனால் அரசு இதை வந்து கவனத்தில் கொண்டு இந்த பகுதிக்கு ஒரு மேம்பாலம் அமைத்து கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் விவசாய நண்பர்களே, நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஏரியானது எடப்பாடி பெரிய ஏரி. ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ஏக்கர் பரப்பளவு கொண்ட நல் எடப்பாடியிலே மிகப்பெரிய ஏரி இது. உபரி நீரால் முதல் முறையாக காவேரி உபரி நீரால் முதல் முறையாக வந்து இது நிரம்பியிருக்குது. மிக்க மகிழ்ச்சி. காவேரி சரபங்கா உபரிநீர் விவசாயிகள் நல சங்கத்தின் சார்பாக காவேரி தாயை அன்போடு நாங்கள் வரவேற்கின்றோம். ஆண்டாண்டு காலமும் காவேரி தாய் எங்களுடைய பகுதியில் அந்த ஏரியெல்லாம் நிரப்பி இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு அனைவருக்கும் நல்ல வளத்தையும் செல்வாக்கையும் கொடுக்க வேண்டும் என காவேரி தாயை நாங்கள் வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். இது வந்து திப்பம்பட்டியில் பம்பம் செய்யப்பட்டு எம்காளிப்பட்டியாக வழிகின்ற வழித்தடத்தில் இருக்கின்ற அத்தனை ஏரிகளும், அதாவது எம்காளிப்பட்டி, மூர்த்திப்பட்டி ஏரி, அதாவது எம்காளிப்பட்டியிலிருந்து ராயப்பன் ஏரி, மூர்த்திப்பட்டி ஏரி, மானத்தாள் ஏரி, மானத்தாள் ஏரிக்கு அடுத்ததாக இருக்கின்ற தொளசம்பட்டி ஏரி, அடுத்தது பெரியேரிப்பட்டி ஏரி, பெரியேரிப்பட்டி ஏரியிலிருந்து அது வந்து மூன்று வழியில் பிரியுது. ஒன்று கல்லணைங்கிற ஒரு அணையில் வாத்து வழியாகவும், அங்கிருந்து அணைமேட்டுக்கு சென்று அணைமேட்டு வழியாக ஒரு ஆற்று வழியாக வருது. இன்னொன்று வந்து காடம்பட்டி, சின்ன காடம்பட்டி, பெரிய காடம்பட்டி ரெண்டு ஏரிக்கு போகுது. அதில் வந்து இன்னொரு பகுதி வந்து தாரமங்கலம் ஏரிக்கு பிரிஞ்சு தாரமங்கலம் வழியாக தாரமங்கலம் ஏரி, பவளத்தானூர் ஏரி, குறுக்குப்பட்டி ஏரி வழியாக வந்து துட்டம்பட்டி ஏரி வந்து வெள்ளாளபுரம் வந்து ஜாயிண்ட் ஆகுது. வெள்ளாளபுரம் வந்து இணைகிறது இந்த த தண்ணி. அதனை அந்த வழியில் பார்த்து எடுத்துட்டிங்கன்னா காடம்பட்டி நிரம்புனதும் அது வந்து சரபங்கா நதி வழியாக வந்து மறுபடியும் அணைமேட்டு பகுதிக்கு வருது. அணைமேட்டில் இருந்து நிரம்பி குளந்தாம்பட்டி ஏரிங்கிற ஒரு ஏரியை வந்து வழியில் நிரப்பி வாய்க்கால் வழியில் ஆற்று வழியாக வந்து வெள்ளாளபுரம் ஏரிக்கு வந்து வெள்ளாளபுரம் சரபங்கா ஆற்றுல வந்து அணைஞ்சிக்குது. வெள்ளாளபுரம் ஏரி நிரம்பி அங்கிருந்து இந்த தண்ணியானது பம்பிங் செய்யப்பட்டு கண்ணந்தேரி போய் கண்ணந்தேரியிலேருந்து உலகச்சினானூர் போய் உலக்கச்சினானூரில் இருக்கிற மாங்கொட்டைப்பட்டி பல ஏரிகள்லாம் நிரம்பி அந்த வழியாக வந்து கொங்கனாபுரம் வழியாக புங்கனேரி நிரம்பி புங்கனேரியிலேருந்து இந்த பெரிய பெரிய ஏரிக்கு வந்துடுது. அது ஒரு வழித்தடம். அதே போல் வெள்ளாளபுரம் வடகரை வாய்க்கால் தென்கரை வாய்க்கால் வழிகின்ற வாய்க்கால் வழியில் இருக்கின்ற வட தென்கரை வாய்க்காலில் செங்குட்டை ஏரி, அரசங்குட்டை ஏரி, ஈஞ்சனேரி, நாகநேரி, கொண்டையம்பாளத்து அணைக்கு வந்து கொண்டைமலை அணை நிரம்பி கீழ்முகம் வழியாக மீண்டும் இருந்து பெரிய ஏரிக்கு தண்ணீர் வருகின்றது. இன்னொரு வடகரை வாய்க்கால் வழியாக வேம்பனேரி, புதுப்பாளையம் வேம்பனேரி, மணியாரம்பாளையத்து அம்மனேரி, அதே போல் கார்த்தி கணக்கனூரில் இருக்கின்ற பொம்மசமுத்திரம் ஏரி ஆகிய ஏரிகள் நிரம்பி அதுவும் மீண்டும் கொண்டைம்பாளத்து அணைக்கு வந்து அணையிலிருந்து இங்கே பெரிய ஏரி பெரிய ஏரிக்கு வந்துடுது, எடப்பாடி பெரிய ஏரிக்கு.
மலையாளம் அம்மனேரி காக்கி ரொம்ப
இது இதெல்லாம் வந்து இந்த ஏரி தண்ணியெல்லாம் வந்து நிரம்பிடுது.
அடுத்து
இது அதே போல் நம்ம நங்கவள்ளி வழித்தடத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நங்கவள்ளி வழித்தடத்துல நங்கவள்ளி ஏரி, வனவாசி ஏரி, அதுக்கு அடுத்ததாக இருக்கின்ற இன்னொரு ஏரி நான் வனவாசி ஏரி, அந்த ஏரிகள்லாம் நிரம்பி அது வழியாக இருக்கின்ற
புது சமுத்திரம் இந்த பணிக்கனூர் பணிக்கனூர்
வழியில் இருக்கின்ற எலம்பட்டி சின்ன ஏரி, பெரிய ஏரிகள் நிரம்பி பனிக்கனூர் ஏரி நிரம்பி சமுத்திரம் பனங்கோட்டை ஏரி நிரம்பி சமுத்திரம் பனங்கோட்டை ஏரியிலேருந்து வேமனேரி வந்து அந்த தண்ணியும் சரபங்கா ஆற்றுக்கு வந்து கொண்டைமலை தண்ணியில் வந்து சேர்ந்துக்குது. சரபங்கா ஆற்றுக்கு வந்து அதுலேருந்து இந்த பெரிய ஏரிக்கு வந்து இந்த மூன்று பகுதியில் இருக்கிற எல்லா ஏரிகளும் நிரம்பி இப்போ இறுதியாக இந்த ஏரியானது எடப்பாடி பெரிய ஏரி நிரம்பி மீண்டும் சரப இதை வந்து சரபங்கா ஆற்று வழியாக போய் நம்ம காவிரி ஆற்றில் கலந்துக்குது.
கடலில்
காவிரி தாயோட சரபங்கா போய் இணைந்து காவிரி தாயோடு கலந்துக்குது. இந்த காவிரி தாயை நாங்கள் வந்து இந்த இடத்துல இவ்வளோ மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து கேட்கறதுக்கு என்னென்னா, இத்தனை ஆண்டு காலமாக வந்து இந்த பகுதியெல்லாம் தண்ணி இல்லாத இந்த எத்தனை ஏரிகளையும் நிரப்பி காவேரி தாயை எங்கள் பெரிய ஏரி எடப்பாடி ஏரியை நிரப்பி எங்கள் பகுதியை செழுமையாக செழிக்க வச்சிருக்கிறதுக்கு காவிரி தாய் மீண்டும் ஒரு வணக்கத்தை வணங்கி இதுபோல் ஆண்டாண்டு காலம் எங்களோட பகுதியில் இருக்கிற அத்தனை ஏரிகளையும் நிரப்ப வேண்டும் காவிரி தாயை என நாங்கள் வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு உதவியாக இருந்த தமிழ்நாடு அரசையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் அதே போல் நீர்வளத்துறை அதிகாரிகள் அத்தனை பேரையும், அதை விட முக்கியமாக இந்த திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களுக்கும் எங்களது காவேரி சரபங்கா உபரிநீர் விவசாயிகளின் சங்கத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்ன?
ஏரியில சொல்லனாலும் லாங் வீடியோ பார்க்க மாட்டாங்க.
எடுக்கலையா?
என்ன இருக்குது, எல்லா ஏரியுமே நமக்கு தெரியும்.
நான் சொல்லியிருந்தேனே. நான் சொல்லிவிட்டேன் இல்லையா? நான் அம்மா நான் கேட்டு எல்லாரும் கூப்பிட்றாங்க. நம்பர் நேற்று கொடுத்தா அந்த நம்பரை கூப்பிட்டு சொல்லி போடுறான்னு சொன்னேன்.